அப்பாவு என்ன சபாநாயகரா இல்ல சந்திரமுகி படத்துல வடிவேலான்னு தெரியல. சந்திரமுகி படத்துல பாத்தீங்கன்னா ரஜினி சார் வடிவேலு பொண்டாட்டி கிட்ட பேச போனாலே போதும், வடிவேலு ஓடி வந்து கையை விரிச்சுக்கிட்டு நிப்பாரு குறுக்கு வந்து. அதே மாதிரிதான்
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஸ்டாலின் கம்பி கட்டுறது, அப்பாவு ஜால்ரா தட்டுறது, திலானா மோகனாம்பாள் சிவாஜி பத்மினி மாதிரி இருக்கு. இருக்கிற ஏழ்ரைங்கெல்லாம் தமிழ்நாட்டுல பத்தாதுன்னு புதுசா இன்னொரு ஏழ்ரை வேற கிளம்பி வந்திருக்கு. அண்ணாமலை தம்பி, நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்க, நீங்க கிளாஸ் எடுக்கிற ஸ்கூல்ல நாங்க ஹெட் மாஸ்டர். பிஜேபி காரங்க அந்த பதினேழு பேரையும் அவங்க கட்சியில சேர்க்கறதுக்கு பதிலா முதியவர் இல்லத்துல சேர்த்திருந்தாங்கன்னா ஓட்டு வருதோ இல்லையோ புண்ணியமாவது வந்திருக்கும். எனக்கு என் பேரை கேட்ட உடனே குடிக்கணும்னு தோணுதுன்னு சாமியார் கேட்டாரா. அப்படி என்னப்பா உன் பேருன்னு கேட்டாரா. என் பேர் நெப்போலியன் சாமின்னு சொன்னாரா. சட்டசபையா நடக்குது. சட்டசபை ஆரம்பிச்சா போதும், வண்டி வண்டியா கிளம்பி வந்துடுறாங்க திமுக காரங்க புழுகு மூட்டையை தூக்கிட்டு. திட்டம்ன்ற பேர்ல மட்டமா ஏதாவது பேசுறாங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா அப்பாவு வந்து குறுக்கு நின்னு கேட் போட்டுடுறாரு. அப்பாவு என்ன சபாநாயகரா இல்ல சந்திரமுகி படத்துல வடிவேலான்னு தெரியல. சந்திரமுகி படத்துல பாத்தீங்கன்னா ரஜினி சார் வடிவேலு பொண்டாட்டி கிட்ட பேச போனாலே போதும், வடிவேலு ஓடி வந்து கையை விரிச்சுக்கிட்டு நிப்பாரு குறுக்கு வந்து. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது கேள்வி கேட்டா போதும், ஸ்டாலினையும் அவரோட அமைச்சர்களையும் உடனே அப்பாவு குறுக்கு நிப்பாரு, பேச விட மாட்டாரு. இதெல்லாம் சட்டசபையா? பாக்குறதுக்கு சட்டசபை கண்ணியமான சட்டசபை மாதிரியா இருக்கு. கரகாட்டன் கரகாட்டக்காரன் படத்துல வர்ற ஜால்ரா கோஷ்டி மாதிரி தானே இருக்கு. ஸ்டாலின் கம்பி கட்டுறது, அப்பாவு ஜால்ரா தட்டுறது, திலானா மோகனாம்பாள் சிவாஜி பத்மினி மாதிரி இருக்கு. இத்தனை இடைஞ்சல்களையும் தாண்டி நம்ம அண்ணன் எடப்பாடியாரோ அதிமுக எம்எல்ஏக்களோ பேச ஆரம்பிச்சாங்கன்னா உடனே நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி லைவை கட் பண்ணிடுவாங்க. சட்டசபை லைவ் எல்லா டிவிலையும் கட் ஆயிடும். ஏன்னா உண்மை ஊருக்கு தெரியக்கூடாது இல்ல. அதே திமுக கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவாங்க, வாயிலேயே உடசுடுவாங்க, அது மட்டும் கரெக்டா டிவில லைவ் வந்துடும். இதுவா ஜனநாயகம்?
நீங்க சட்டசபைய பாருங்களேன், அது சட்டசபை மாதிரியா இருக்கு? குடும்பமா வந்து கிராமத்துல பஞ்சாயத்துக்கு உட்காருவாங்க, அதே மாதிரி இருக்கு. சட்டசபையில நீங்க திமுக எம்எல்ஏக்கள் வரிசையை கவனிச்சு பாருங்க, அங்க யார் இருப்பா? கருணாநிதி பையன், ஸ்டாலின் பையன், ஐ பெரியசாமி பையன், டி ஆர் பாலு பையன், பொய்யாமொழி பையன், இப்படி ஒரு வாரிசு கூட்டமே உட்கார்ந்துகிட்டு இருக்கும். சரி, சட்டசபையில தான் இந்த நிலைமை, பார்லிமெண்ட்ல எப்படி இருக்குன்னு பார்த்தா அங்க இன்னும் முரசொலி மாறன் பையன், ஆற்காட்டு வீராசாமி பையன், துரைமுருகன் பையன், தங்கப்பாண்டியன் பொண்ணு, கருணாநிதி பொண்ணு, அங்க ஒரு வாரிசு கூட்டம் உட்கார்ந்துகிட்டு இருக்கும். இதுவா திராவிட மாடல்? திமுகவோட திராவிட ஃபார்முலா என்னன்னு தெரியுமா? ஒரு ஊருக்கு ஒரு தலைவரை வளர்ப்பாங்க, அந்த தலைவரோட குடும்பத்திலேயே அடுத்த தலைவரை கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு அடிமை வேலை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணிப்பாங்க. அந்த மொத்த கூட்டமும் சேர்ந்து கருணாநிதி குடும்பம், அதாவது ஸ்டாலின் குடும்பத்துக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறதா அவங்களோட திராவிட மாடல். இவங்களெல்லாம் என்னன்னு நம்ம சொல்ல முடியும்? இப்போ பட்ஜெட் கூட்டம் நடந்தது. நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல பட்ஜெட் கூட்டம் நடக்குது, இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேரும் அதை உன்னிப்பா ஆர்வமா கவனிப்பாங்க. ஏன்னா அதுல மக்களுக்காக சிறப்பு திட்டங்கள் அறிவிப்பாங்க, நல்ல செய்திகளை அறிவிப்பாங்க. ஆனா இன்னைக்கு திமுக பட்ஜெட் தாக்கல் செஞ்சா ஒருத்தங்களும் சீண்டி பார்க்கறது இல்ல, திரும்பி பார்க்கறது இல்ல. ஏன்னா அது உண்மையான பட்ஜெட் கிடையாது, ஒரு ஜெராக்ஸ் பட்ஜெட். அந்த திமுக போடுற பட்ஜெட் எல்லாம் போடுறதுக்கு ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் தேவையில்லை, ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருந்தாலே போதும். எங்க ஊர்ல ஒரு குடிகாரன் கதை சொல்லுவாங்க. பயங்கரமான குடிகாரன் ஒருத்தன் இருந்தானா, என்ன செஞ்சாலும் அவன் குடிய நிப்பாட்ட மாட்டானா, குடி குடிக்கு அடிமை ஆயிட்டான். மிரட்டி பார்த்தாங்க, அடிச்சு பார்த்தாங்க, கெஞ்சி பார்த்தாங்க, சத்தியம் வாங்கி பார்த்தாங்க. ஆனா அந்த குடிகாரன் குடிய நிப்பாட்ட மாட்டான். என்ன பண்ணணும்னு தெரியாம அந்த குடிகாரனோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அவனை ஒரு சாமியார் கிட்ட கூட்டிட்டு போனாங்களா. சாமி, இவன் ரொம்ப குடிக்கிறான், வாழ்க்கையே வீணா போகுது, இவனை எப்படியாவது நல்ல புத்திமதி சொல்லி குடிய நிப்பாட்ட வைங்கன்னு கேட்பாங்களா. அதுக்கு அந்த சாமியார் அந்த குடிகாரனை பார்த்து, தம்பி குடிக்கிறது ரொம்ப பாவம், நீ குடிக்காத, நீ குடிக்காம இருக்க முடியும், நீ முயற்சி செஞ்சா, நீ நினைச்சா உன்னால முடியும்னு சாமியார் சொன்னாரு.
அதுக்கு குடிகார, நான் என்ன பண்றது சாமி, எனக்கும் குடிய நிப்பாட்டணும் தான் ஆசை, ஆனா என்னால முடிய மாட்டேங்குது. யாராவது என்ன பேர் வச்சு கூப்பிட்டுடுறாங்க, இல்லைன்னா உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க, எனக்கு என் பேரை கேட்ட உடனே குடிக்கணும்னு தோணுதுன்னு. சாமியார் கேட்டாரா, அப்படி என்னப்பா உன் பேருன்னு கேட்டாரா. என் பேர் நெப்போலியன் சாமின்னு சொன்னாரா. அதானே பிரச்சனை, நான் உனக்கு ஒரு தீர்வு சொல்றேன்னு சொல்லி சாமியார் தண்ணி எடுத்து அவன் தலையில தெளிச்சு, இன்னிலேருந்து உன் பேர் நெப்போலியன் கிடையாது, உன் பேர் நவீன், நீ குடிகாரன் கிடையாது, நீ இனிமே குடிக்க மாட்டே, குடிக்க கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். குடிகாரன் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்து குடிக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணா, படுத்து பார்த்தா, உட்கார்ந்து பார்த்தா, நடந்து பார்த்தா அவனால முடியல. உடனே யோசிச்சான், போனா ஒரு சரக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்தா, வச்சா, மூணு வாட்டி தண்ணி தெளிச்சா, இனிமே உன் நீ சரக்கு கிடையாது, உன் பேர் கஷாயம், உன்னை குடிச்சா தப்பு இல்லைன்னு குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குடிக்கு அடிமையான ஒரு குடிகார எப்படி திருந்த மாட்டானோ, ஊழலுக்கு அடிமையான திமுகவும் அப்படிதான், திருந்தவே மாட்டாங்க. அவங்க மக்களுக்காக யோசிக்க மாட்டாங்க, மக்களுக்காக பட்ஜெட் போட மாட்டாங்க. எல்லா வருஷம் ஒரே பட்ஜெட் போடுவாங்க, திட்டத்துக்கு மட்டும் பேர் மாத்தி வைப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி ஐநூறு கோடி பட்ஜெட்ல ஒதுக்குனாங்க. எதுக்குன்னு கேட்டா கூவம் ஆற்றை சுத்தப்படுத்த போறோம், பூங்காக்கள் கட்ட போறோம்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் அதே ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டா நாங்க அடையாறாத்த சுத்தம் படுத்துவோம், பூங்காக்கள் கட்டுவோம்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குவாங்க. என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டா நாங்க பாலாறு சுத்தப்படுத்துவோம், பூங்காக்கள் கட்டுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு ஆணியும் புடுங்க மாட்டாங்க, அங்க ஒன்னும் சுத்தப்படுத்த மாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐநூறு கோடி ஒதுக்குனாங்க குளம் ஏரி எல்லாம் தூரு வாடுறதுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க குளம் தூரு வாடுறதுக்கு. ஆனா ஏதாவது செஞ்சாங்களா? ஐநூறு கோடி செலவு பண்ணி திமுக உண்மையில குளம் ஏரி எல்லாம் தூரு வாரி இருந்தா சென்னை வெள்ளத்துல சிக்கி சின்ன பின்னமாயிருக்காது, மக்கள் வீணா போயிருக்க மாட்டாங்க. இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா டிசைன் டிசைனா மாயாஜால பேச்சு பேசி மக்களை ஏமாத்துவாங்க. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா பிஜேபி ஒரே விளம்பரம் கொடுத்தாங்க, பதினேழு அதிமுக முன்னாள் அதிமுக காரங்க எங்க கிட்ட வந்து இணைஞ்சிட்டாங்கன்னு ஒரே விளம்பரம். பிஜேபி காரங்க அந்த பதினேழு பேரையும் அவங்க கட்சியில சேர்க்கறதுக்கு பதிலா முதியவர் இல்லத்துல சேர்த்திருந்தாங்கன்னா ஓட்டு வருதோ இல்லையோ புண்ணியமாவது வந்திருக்கும்.
இப்ப எல்லாம் பிஜேபிக்கு பயந்து அவங்க அவங்க வீட்டுல பெரியவங்களை பென்சில் வாங்குறதுக்கு கூட வெளியில அனுப்புறதில்ல. ஏதாவது பேசி பார்ட்டியில சேர்த்துக்கிட்டு உறுப்பினர் அட்டை கொடுத்துடுவாங்களோன்னு பயந்து. இந்த நிலைமையில காமெடி நடக்குது பிஜேபியில. திமுகல இன்னொரு பக்கம் காமெடி நடக்குது. இருக்கிற ஏழ்ரைங்கெல்லாம் தமிழ்நாட்டுல பத்தாதுன்னு புதுசா இன்னொரு ஏழரை வேற கிளம்பி வந்திருக்கு. அண்ணாமலை. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கும் ஸ்டாலினுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஸ்டாலினை பார்த்தீங்கன்னா விடியலை தர விடியலை தரேன்னு உதார் விட்டுக்கிட்டே சுத்துவாரு. அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா கூட நிக்கிறவனையே வீடியோ எடுத்து வெளியில விட்டு சுத்துவாரு. இவரு ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறதுக்கு பதிலா ஏதாவது கல்யாணத்துல வீடியோகிராஃபரா போயிருந்தாருன்னா இன்னும் பெரிய ஆளா வந்திருப்பாரு. காக்கா கூட தான் கூட்டுல குயில் வந்து முட்டை போட்டா அது தான் முட்டைன்னு நினைச்சு அடக்காக்கும். எப்ப முட்டை உடைஞ்சு சத்தம் போட ஆரம்பிக்குமோ காக்கா உஷாராயிடும், இது நம்ம இன்னும் இல்லைன்னு வெளியில தள்ளிடும். அதே மாதிரிதான் பிஜேபி இன்னைக்கு அண்ணாமலையா வாய் விட்டு நம்மளை சீண்டி பார்த்து வெளியில போனா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. போக போக பிஜேபி தெரிஞ்சுப்பாங்க, நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு மரியாதைன்னு. ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆலமரமான அதிமுகவை நேத்து முளைச்ச புல்லெல்லாம் அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். இதுல இந்த அண்ணாமலை எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு, எதிர்கட்சியா எப்படி செயல்படணும், தேர்தலை எப்படி சந்திக்கணும், கட்சி எப்படி நடத்தணும்னு. தம்பி, நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்க, நீங்க கிளாஸ் எடுக்கிற ஸ்கூல்ல நாங்க ஹெட் மாஸ்டர், நீங்க எங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாது. இதுல அண்ணாமலை சொல்றாரு, அதிமுக நாலரை வருஷ ஆட்சிக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோன்னு. அண்ணாமலை சப்போர்ட் பண்ணது எங்க ஆட்சிக்கு இல்ல, ஓபிஎஸ்க்கு. எங்க அண்ணனுங்கெல்லாம் சேர்ந்து எங்க தலைவர்கள் எல்லாம் எங்க அம்மாவோட ஆட்சியை காப்பாத்திட்டாங்க. உங்களாலதான் ஓபிஎஸ் காப்பாத்த முடியல, அவர் தெருவுல நிக்கிறாரு. கூப்பிட்டு கூட்டணியில வச்சுக்கோங்க, வாரி கொடுத்துடுவாரு எம்பிக்களை. இன்னைக்கு ஓபிஎஸ் இருக்கிற நிலைமையில பிஜேபி ஆபீஸ்ல தோட்ட வேலைக்கு கூப்பிட்டா கூட ஓடி போற நிலைமையில இருக்காரு. அவங்களெல்லாம் நம்பி நீங்க எங்களுக்கு எங்க கிட்ட பேசுறீங்களா? நீங்க கண்டபடி கேள்வி கேட்டாலும் காரி துப்புனாலும் உங்க பின்னாடியே வர ஆதரவு பிரஸ் நினைச்சீங்களா எங்களை? போனா போட்டோம், விட்டா வீணா போயிடுவீங்களேன்னு சுமந்து போனா எங்களையே போட்டு பாக்குறீங்களா? யார்கிட்ட வந்து பேசுறாரு அண்ணாமலை? சும்மா பேச வேண்டியது தானே, மக்களை ஏமாத்த வேண்டியது தானேன்னு வாய்க்கிளிய பேசுறாரு. அண்ணாமலை சொல்றாரு, தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவாரா?
யார் கிட்ட தம்பி வந்து வாய் சுடுறீங்க, வாயில வடை சுடுறீங்க? வட மாநிலத்துல பாத்தீங்கன்னா பத்து பதினஞ்சு ஸ்டேட்ல நீங்க தானே ஆட்சி செய்றீங்க. பிஜேபி பத்து ஸ்டேட்ல வட வடக்குல ஆட்சி செய்யறாங்க. அங்க அரசு வேலை கொடுத்து கிழிக்க வேண்டியது தானே. அதுக்கப்புறம் எதுக்காக தமிழ்நாட்டுல பார்லர்ல இருந்து பானிபூரி விற்கிறவன் வரைக்கும் வேலை தேடி வடக்குல இருந்து வராங்க? பொழப்ப தேடி ஏன் வடக்குல இருந்து சென்னைக்கு வராங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க? யார்கிட்ட பேசுறீங்க? அண்ணாமலை வேணும்னா ஹிந்துத்துவாவை பேசி திமுகவை எதிர்க்கலாம். எங்க கிட்ட அதெல்லாம் ஆகாது. திமுக வேணும்னா ஹிந்து எதிர்ப்பு கட்சி, நாங்க அப்படி கிடையாது. எங்களுக்கு அம்மா அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா இது புரட்சி தலைவர் கட்சி. ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பே வடிவமாக வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டுவோன்னு பாடின புரட்சி தலைவர் கட்சி. ஹஜ் யாத்திரையோ வேளாங்கண்ணி யாத்திரையோ பழனி யாத்திரையோ எல்லா மத யாத்திரைக்கும் நிதி உதவி செஞ்சு எல்லா மதத்தையும் சமமா பார்த்த புரட்சி தலைவி கட்சி. எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தான். தமிழ்நாட்டு மக்கள் மனசுல புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் ரெட்டை அலையும் இருக்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. தமிழ்நாட்டு அரசியல்ல பகல் கனவோட சுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் கனவுகளை நிறைவேற்றணும்னு நினைச்சு வாழ்ந்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான்.
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.